எல்லோருக்கும் வணக்கம். 2026 மிதுன ராசி அதிர்ஷ்டக்காற்று வீசப்போகும் ஆண்டு நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. புதனின் ஆதிக்கம் கொண்ட ராசி உங்களுக்கு திருப்புமுனை ஏற்படுத்தும் காலம். ராகு கேது பெயர்ச்சியால் எதிர்பாராத பண வரவு தேடி வரும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு அடைவீர்கள். சொத்துக்கள் வாங்குவதற்கு மிக சிறந்த காலம். வேலையில் இதுவரை இருந்த மந்த நிலை மாறும். கடின உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்ய சாதகமான சூழல் ஏற்படும். வெளிநாடு செல்ல விசா தொடர்பான சிக்கல்கள் நீங்கி நற்செய்தி வரும். எதிர்பார்ப்புக்கு சுபகாரியங்கள் இந்த ஆண்டு கைகூடும். உடல் நிலையில் அதிக கவனம் தேவை. உணவு கட்டுப்பாடு அவசியம் நண்பர்களே. வேலை பளுவால் மன அழுத்தம் ஏற்படலாம். தியானம், நடைப்பயிற்சி போன்றவை செய்தால் நன்மை உண்டாகும். புதன்கிழமை மகாவிஷ்ணுவை வழிபடுவது உங்களுக்கு அதிக பலன்களை தரும். முடியுமானால் மதுரை சொக்கநாதர், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று வணங்கி வாருங்கள். உங்கள் உழைப்பும் தன்னம்பிக்கையும் வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றத்தை அடைவீர்கள். முக்கிய முடிவுகள் எடுக்க ஜோதிடரின் ஆலோசனை கேட்டு செயல்பட வேண்டும். நன்றி.